இஸ்ரேலினுடைய செய்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இஸ்ரேலுக்கு என்ன பண்ணுறாங்க, டி நைன் புல்டோசர் வந்து ஒரு நூற்றி முப்பது புல்டோசர் வந்து on the way, I think என்றோ நாளையே வந்து இறக்க போகிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த புல்டோசர் வந்து இறக்குறதுக்கும் இப்போ நடக்கிற நிகழ்வுக்கும் நிறைய மேட்ச் ஆகுது. ஏன்னா இஸ்ரேல் டல்காராம் அப்படின்ற ஒரு கேம்ப் பகுதியில் மறுபடியும் உங்கள் வெஸ்ட் பேங்க்குள்ளார பெரிய அளவுக்கு எல்லாம் தோண்டிகிட்டு இருக்காங்க. நிறைய தாக்குதல்லாம் நிறைய நடத்திட்டு இருக்காங்க. நான் இரவு பதிவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு வீடியோ பதிவு கூட உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன பையனை ஸ்னைப்பர் ஷாட் மூலியமாக சுட்டாங்கன்றது பதிவு கூட நான் போட்டிருந்தேன். நான் அந்த கரெக்டாக புல்டோசரை தோண்டி ஃபுல்லாக எடுக்கும்போது இவங்க அமெரிக்கா கரெக்டாக D nine D nine bulldozer கொடுக்கறதுக்கும் ஒரு நூற்றி முப்பதுக்கு மேலே வர்றதுக்கும் பணிகளை விரைவுபடுத்துங்கன்னு கொடுக்குற மாதிரி இருக்குது. சீக்கிரமாக விரைவுபடுத்துங்கன்ற மாதிரி இருக்குது. ஸோ இஸ்ரேலுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் அதிகமாக வெஸ்ட் பேங்க் பகுதி, ஜெனின் போன்ற பகுதியெல்லாம் நாங்கள் முழுமையாக எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நமக்கு வருகைக்கு என்ன மிக முக்கியமான அடையாளம்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். இருபத்தோராம் அதிகாரம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு வாசிங்க.
பட்டய கருக்கினாலே விழுவார்கள்.
பட்டய கருக்கினாலே விழுவார்கள்,
சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள்.
சகல புறஜாதிக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். நல்லா கவனிங்க, புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும்.
புறஜாதியாரின் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும்.
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால், அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுடைய ஹோலி மவுண்டன் இதை சொல்லுவாங்க, டெம்பிள் மவுண்டன் சொல்லுவாங்க, ஹோலி சைட்டும்பாங்க, என்னென்னமோ பேர்லாம் அதுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. சோ இந்த இடத்த புறஜாதியாருடைய வழிபாட்டு ஸ்தலம் இருக்கிறதுனால, அவர்கள் அதை மிதிக்கிறதுனால அந்த புறஜாதியார் காலம் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் வரும், யாருமே உள்ள நுழையாதபடி இந்த இடத்த முழுக்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க வேலி அடைச்சிடுவாங்க. அதான் புறஜாதியார் காலம் நிறைவேறும் வரை எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். இந்த இடத்த முழுக்க அவங்க கேப்சர் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த அவங்க இடிப்பாங்க. இதுதான் அடையாளம். நல்லா தெரிஞ்சுக்கணும், இதுதான் அடையாளம். இது நடந்துச்சுன்னா உலகம் மிகப்பெரிய பேரழிவுக்குள்ளே போக போகுதுன்னு அர்த்தம். தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆக போகுது, உலகத்துக்கு மிகப்பெரிய அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சோ ஆண்டவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நம் கண்களுக்கு முன்பாக ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதுல நமக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு நீங்க வாசிச்சீங்க இல்லையா, புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரை எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும் சொன்னாங்கல்ல. இருபத்தி எட்டுல ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க, முடிக்கலாம். இருபத்தி எட்டு வாசிங்க.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து, இதெல்லாம் ஆரம்பிக்கும் பொழுது இருபத்தி நாலுல சொல்றாரு, புறஜாதியார் காலம் நிறைவேறும் வரை எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும்.
உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, மத்தேயு இருபத்தி நாலுல நம்ம கேட்டாங்கல்ல, உன்னுடைய வருகைக்கு அடையாளம் என்னன்னு மூணாவது வசனத்துல, எட்டாவது வசனத்துல இயேசு என்ன சொன்னார் பாருங்க, வாசிங்க.
மத்தேயு இருபத்தி நாலு எட்டு.
இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
இ- இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள்.
அப்பொழுது ஆ, இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், முடிவு சமீபமாய் இருக்கிறது. இவைகள் தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் ஆண்டவர் சொன்ன எல்லா காரியங்களும் கரெக்டா இருக்கு. இவைகளுக்கு நடுவுல தான் நம்முடைய மீட்பு, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல்.